வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன மாதிரி படம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா ஒரு கிரைம் பேஸ்ட் த்ரில்லர் சம்மந்தப்பட்ட படங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெண்டு வீடியோஸ் போட்டிருக்கோம், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற மொதல் படம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன Gyaarah Gyaarah, அதாவது பதினொன்று பதினொன்று அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சயின்ஸ் ஃபிக்ஷன் மிக்ஸ்ட்ரி கலந்த ஒரு த்ரில்லர் சீரிஸ்னே சொல்லலாம். இது இப்போ ஜி ஃபைவ் ஓடிடி இதில் ஸ்ட்ரீம் ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹிந்தி, தமிழ், தெலுங்கு ஆகிய லாங்குவேஜில் இருக்குது. இந்த சீரிஸோட கதை சுருக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று காலகட்டங்களில் இந்த கதை காட்டப்படுதுங்க. இந்த படத்தின் கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்காட்சியில் ஒரு ஒரு குட்டி பொண்ணும் ஒரு குட்டி பையனையும் காட்டுறாங்க. இதில் அந்த பெண் குழந்தை பேர் பார்த்தீங்கன்னா அதிதி திவாரி, அந்த பையனோட பேர் பார்த்தீங்கன்னா யூக். ஸோ இந்த இந்த பையன் தான் அந்த சீரீஸோட ஹீரோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொருட்காட்சியில் இரு ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. ஸோ விளையாடும் போது அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது. ஸோ இதில் இந்த பையன் என்ன பண்ணுறான்னா கோச்சிக்கிட்டு அந்த பெண் குழந்தையை விட்டு தனியாக போயிடுறான். ஸோ அந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒருத்தி வந்து அந்த பெண் குழந்தையை கடத்திட்டு போயிடுறாங்க. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா போலீஸ் அந்த பெண்ணை தேடி அலையிறாங்க. கடத்திட்டு போனது ஒரு ஆணுன்னு நினச்சி தான் அந்த போலீஸ் எல்லாம் தேடுவாங்க. ஆனால் கடத்திட்டு போனது ஒரு பெண் என்று நம்ம ஹீரோவுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவன் தான் அங்கே நடந்ததை பார்த்தது. ஸோ அதை சொல்ல முடியாத நிலைமை அமைந்து விடும் அந்த நேரத்தில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கதை ரெண்டாயிரத்தி பதினாறை நோக்கி நகருது. இப்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறாரு. பதினஞ்சு வருஷம் ஓடி போனாலும் இன்னும் அந்த கேஸ் இழுவையிலே உள்ளதுங்க. அதில் இப்போது அங்கே ஒரு சட்டம் கொண்டு வராங்க, பழைய கேஸ் எல்லாம் க்ளோஸ் செய்வதற்கு. ஸோ அப்படி நடந்தால் யாராலும் குற்றவாளியை கண்டுபிடிக்காத நிலைமை வந்துரும்னு சொல்லி நம்ம படத்தோட ஹீரோவும் மூத்த அதி அதிகாரியான வாமிகா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் இந்த கேஸை கண்டினியூ பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த பெண்ணோட அம்மா பதினஞ்சு வருஷமாக என்னோட பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கவில்லைன்னு சொல்லி ஜஸ்டிஸ் ஃபார் அதிதி திவாரின்னு போராடி வருகிறாங்க. அதே சமயம் இப்போ நேரம் குறைவாக இருப்பதினால் ஹீரோ வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறாரு. ஸோ அதில் ஒரு கட்டமாக தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக நைட்டு பதினொன்று பதினொன்று அந்த டைம் பீரியடில் வந்து ஒரு வாக்கி டாக்கி மூலமாக ஒரு ரெண்டு ஜென்ரேஷன், அதாவது ரெண்டாயிரத்தி ஆறில் இருக்கிறவங்களும் ரெண்டாயிரத்தி பதினாறில் இருக்கிறவங்களும் பேசிக்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா பல வருட இடைவெளியில் பேசிக்கிட்டு இருக்கிறோங்கிறது தெரியாது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அந்த கேஸை பற்றி பேச ஆரம்பித்து கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் அந்த வாக்கி டாக்கி கட் ஆயிரும். ஸோ அந்த வாக்கி டாக்கியில் கிடைச்ச தகவலை வச்சு சில விஷயத்தை அவர் ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வாக்கி டாக்கி எப்படி யூஸ் ஆகுறதுங்கிறதே அவருக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த வாக்கி டாக்கியில் பேசுனது இன்னொருத்தர் ஒரு போலீஸ் அதிகாரிங்கிறது. அவர் தான் இந்த படத்தோட செகண்ட் ஹீரோ. அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஷௌரியா அத்வால்ங்கிறது. ஸோ வாக்கி டாக்கியில் பேசின அதிகாரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அந்த காலகட்டத்தில் இருந்தவர். ஸோ அப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு டை அண்ட் டெத் கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க அந்த காணாமல் போன அந்த குட்டி பொண்ணோட கேஸும் சால்வ் பண்ணாங்களா இல்லை அந்த டெத் கேஸை ரெண்டு பேரும் சேர்ந்து சால்வ் பண்ணாங்களா இல்லையாங்கிறது தாங்க அந்த மீதி கதையே. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எபிசோடு இருக்குங்க. ஒவ்வொரு எபிசோடும் தரமாக எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வர்ற திரைக்கதை பார்த்தீங்கன்னா நம்மளை எங்கேயுமே திரும்ப கூட விடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் முக்கியமாக ஒரு மூன்று கதாபாத்திரத்தில் நடித்தவங்க, அந்த யூக்கா இருக்கட்டும், ஷௌரியா, அதே மாதிரி வாமிகா, இவங்கள மூணு கேரக்டரும் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் செம்மையாகவே ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. இந்த சீரீஸை எடுத்த இயக்குனருக்கும் அவங்களோட டீமுக்கும் ஒரு பாராட்டுக்குரியதுன்னே சொல்லலாம். இந்த எபிசோடில் வர்ற மியூசிக் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எபிசோடுக்கும் வித்தியாசமாக கொடுத்து மிரட்டியிருப்பாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலம்னே சொல்லலாங்க. இமோஷனல் சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுங்க. இந்த சீரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கொரியன் சீரீஸ், அதாவது சிக்னலுங்கிற ஒரு கொரியன் சீரீஸோட தழுவலாகவே எடுத்திருப்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாற்றி எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் முகம் சுளிக்கிற மாதிரி வைக்கிற காட்சிகள்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற மூவி நேம் பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் அடுத்து ஒரு தரமான ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் ஒன்று வந்திருக்குங்க. அந்த படம் பேர் பார்த்தீங்கன்னா ஆனந்த் ஸ்ரீபாலா. இந்த படம் இப்போ அமேசான் பிரைமில் ஸ்ட்ரீம் ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. தமிழ் டப்பில் இல்லை, மலையாளம் மட்டும்தான் இருக்குது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் டூரேஷன் பீரியட் வரும். கொச்சினில் ஒரு காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு பேர் தான் மெர்லின். இந்த பொண்ணு எப்பயும் போல் காலேஜ் முடிச்சுட்டு ஹாஸ்டலுக்கு வர வேண்டிய பொண்ணு அன்னைக்கு பார்த்து வரல. ரொம்ப நேரம் ஆகி அந்த பொண்ணு வராதனால ஹாஸ்டல் இன்சார்ஜ் மற்றும் அவர் பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்ட போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப அலட்சியமாக அந்த பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணோட பாடி பார்த்தீங்கன்னா கொச்சின் துறைமுகத்தில் கண்டெடுக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் இது வந்து ஒரு தற்கொலைன்னு சொல்லி இந்த கேஸை க்ளோஸ் பண்ணுறாங்க. ஆனால் மெர்லினோட அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இது தற்கொலைங்கிற ஒரு நம்பிக்கையே இல்லை. ஸோ அதனால கேஸை சிஐடிக்கு மாற்ற சொல்றாரு. இந்த நிலையில தான் இருபத்தி ஏழு வயசாகும் ஆனந்த் ஒரு காவல் அதிகாரியா ஆகணும்னு விரும்புறாரு. ஆனந்த் கேரக்டர்ல அர்ஜுன் அசோகன் நடிச்சிருக்காருங்க. அதே மாதிரி ஒரு பிரைவேட் டெலிவிஷன் சேனல்ல வேலை பார்க்குறாங்க ஸ்ரீபாலா. ஸ்ரீபாலா கேரக்டர்ல பார்த்தீங்கன்னா அபர்ணா தாஸ் தான் நடிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு வருவாங்க. அந்த டைம்ல தான் அந்த டெலிவிஷன் சேனல்ல ஒரு கிரைம் ஸ்டோரி சம்பந்தமா ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தலாம்னு முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு அவங்க மெர்லின் கதையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இது ஒரு கிரைம் ஸ்டோரினால அபர்ணா தாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அர்ஜுன் கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா மெர்லினோட அவங்க அப்பாவை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லி கதையெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் இவங்க அது வந்து ஒரு தற்கொலை இல்லைன்னே முடிவு பண்றாங்க. அவங்க அப்பா சொன்னதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்றாங்க. அது பார்த்தீங்கன்னா அது போலீஸுக்கு ஒரு பெரிய தலைவலியாவே ஆயிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புது சார்ஜ் ஷீட் போட்டு இந்த கேஸை ஒரு பதினாலு நாளுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. மெர்லின் கொலையை மறுபடியும் விசாரிச்சு உண்மை கண்டுபிடிச்சாங்களா இல்லை அது தற்கொலை தானா என்பதுதாங்க இந்த படத்தோட மீதி கதையே. இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அசோகன் நடிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. டைரக்டர் விஷ்ணு விஜய்க்கு இதுதான் மொத படம்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லாவே எடுத்திருக்கிறாரு. இன்வெஸ்டிகேஷன் போர்ஷனும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அதே மாதிரி மைனஸ் பார்த்தீங்கன்னா அபர்ணா தாஸ் ரோல் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாகவே கொடுத்துருந்துருக்கலாங்க. படத்தோட கதைக்களம் பார்த்தீங்கன்னா யூகிக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. புதுசாலாம் எதுவுமே இல்லை. இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருந்திருக்கலாம். படத்தில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. மொத்தத்தில் இந்த கிரைம் த்ரில்லர் படம் பார்த்தீங்கன்னா பார்வையாளருக்கு ஒரு விருந்துனே சொல்லலாம். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற மூவி நேம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன Sikandar Ka Muqaddar அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் ட்ராமா படம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது இப்போது நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரீம் ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. தமிழ் டப்புலையும் இருக்குது. இந்த படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் பார்த்த ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபை ஆன படம்னே சொல்லலாம். கிளைமேக்ஸில் செம்ம ட்விஸ்ட் இருக்குதுங்க. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மும்பையில் நடக்கும் ஒரு டைமண்ட் எக்ஸிபிஷனில் ஒரு ஐம்பது கோடி மதிப்புள்ள ஒரு வைர நகையை கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிச்சு போன அந்த நகையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு போலீஸ்காரரை அசைன் பண்ணுறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளையடித்தவர்களை கைது செய்வதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேட் வச்சிருக்கிற ஒரு காவல் அதிகாரி தான் அவர். அவர் தான் அந்த படத்தோட கதாநாயகன். இந்த கேஸ் சம்பந்தமாக அந்த ஹாலில் இருந்து ஒரு மூணு பேரை கைது பண்ணுறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வயதானவர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமன்னா, மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரெண்டாவது ஹீரோ. ஸோ இந்த மூணு பேரையும் கைது பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் கோர்ட்டில் நல்லாவே போகுதுங்க. ஹீரோவுக்கு நல்லாவே தெரியும் இந்த மூணு பேரில் தான் ஒரு ஆள் இந்த டைமண்டை எடுத்திருக்காங்கன்னு. ஸோ அவரும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ஸோ போதுமான ஆதாரங்கள் இல்லாதனால அந்த மூணு பேரையும் ஜாமீனில் வெளியே விடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த ரெண்டு ஹீரோவும் சந்திக்கிற மாதிரி ஒரு தருணம் வருது. ஸோ கடையில் கொள்ளையடித்தவரை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இந்த ஹீரோ போலீஸ் வந்து எந்த எல்லை வரைக்கும் சென்றாரு, அதனால அவர் என்னென்னலாம் இழந்தாரு, பிடிப்பட்ட ரெண்டாம் ஹீரோவுக்கு வாழ்க்கையில் என்னென்னலாம் ஆச்சு, தமன்னாக்கு என்ன ஆனது, ஸோ இதுதாங்க இந்த படத்தோட மீதி கதையே. படத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பெர்சன்டேஜ் ட்ராமாவும் ஐம்பது பெர்சன்டேஜ் இன்வெஸ்டிகேஷன் கலந்த சீன்ஸ் தான் நிறையா இருக்கும். கண்டிப்பாக ஒரு செம்மையான படம், மிஸ் பண்ணாதீங்க. அங்கங்கே சின்ன சின்ன லேக்ஸ் இருக்கும், பட்டு கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். படத்தை பாருங்கள். இந்த படத்தில் இந்த ரெண்டு கேரக்டரில் எந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டருங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற மூவி நேம் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல். இந்த படம் crime psychological thriller plus drama ஸ்டோரினே சொல்லலாம். இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ஓடக்கூடிய படமாக இருக்குங்க. இந்த படத்தோட கதைக்களம் எங்கே ஆரம்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் காலகட்டத்தில் உண்மையாகவே சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் நடந்த ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிச்சதுங்க. இந்த கலவரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இறந்து போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, எதற்காக இப்படி நடந்தது என்பதை விசாரிக்கிறதுக்காக ஒரு ஆஃபீஸர் வராரு. அவர் தான் நட்ராஜ் அவர்கள். இவர் அங்கே இருந்த போலீஸ் அதிகாரி கிட்டையும் அங்கே இருந்த கைதி கிட்டையும் விசாரிக்க தொடங்குறாரு. இதுக்கு அடுத்து அங்கே என்னென்னலாம் சம்பவம் நடந்ததோ அதுதாங்க இந்த படத்தோட மீதி கதையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் காலகட்டத்தில் அந்த சிறையில் நடந்த கலவரத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் தாங்க இது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா மொதல் ஸ்லோவாக தாங்க போகும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாகவே போக ஆரம்பிச்சிரும். இந்த படத்தில் ஆர்ஜே பாலாஜி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யதார்த்தமான ஒரு நடிப்பையே கொடுத்துருக்கிறாரு. அதே போல் எல்லா கதாபாத்திரங்களும் எழுதப்பட்ட விதமும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த படத்தில் எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா செல்வராகவன், மணி, கென்ட்ரிக், சுனில், கட்டபொம்மன் இப்படி எல்லாரோட நடிப்புமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரியே இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் மற்றும் மியூசிக் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே நம்மளை ஒரு சீரியஸான மோடுக்குள்ளேயே கொண்டு செல்கிறதுன்னே சொல்லலாங்க.
அதே மாதிரி இந்த படத்தோட ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் காலகட்டத்திலே கொண்டு செல்லுதுன்னே சொல்லலாம். பட தொகுப்பு பில்லர் ஆஃப் the மூவினே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வசனமும் நல்லா எழுதியிருப்பாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கதை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் படம் ஒர்த் வாட்சபிள்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட டேரக்டருக்கு இதுதான் மொத படம்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே எடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்தில் முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குதுங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இந்த படம் ஒரு ஒர்த்தான மூவினே சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்தை டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம நெட்ஃபிளிக்ஸில் ஸ்ட்ரீம் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகளில் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற மூவி நேம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன அதோ முகம்னு ஒரு ட்ராமா மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த படம் இப்போ ஆகா தமிழில் ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஹீரோ மார்டின், ஹீரோயின் லீனா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு பிறந்த நாள் வருதுங்க. அந்த பிறந்த நாளுக்கு இவர் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அதுக்கு இவர் என்ன பண்றான்னு பார்த்தா ஒய்ஃபோட ஸ்மார்ட் ஃபோனில் ஒரு ஸ்பை கேமரா ஆப்பை ஒன்று இன்ஸ்டால் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் ஒய்ஃபோட டே டு டே லைஃப்பை பார்த்தீங்கன்னா இவர் ஆஃபீஸ்ல இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் இவர் ஒய்ஃபை தேடி ஒரு மர்ம நபர் இவர் வீட்டுக்கு வந்து போறாரு. அதை பார்த்து பயங்கர ஷாக்கான இவர் வீட்டுக்கு வந்து போனது யாரு, அவருக்கும் மனைவிக்கும் என்ன தொடர்பு என்பதை அறியும் முயற்சியில் மார்ட்டின் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நகர்விலும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி காத்திருக்குதுங்க. இறுதியில் என்னதான் நடந்தது என்பது தாங்க இந்த படத்தோட மீதி கதையே. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமே பார்த்தீங்கன்னா மியூசிக்கும் ஒளிப்பதிவும் தாங்க. இந்த படத்தில் ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சு தெறிக்க விட்டுருப்பாங்கன்னே சொல்லலாம். சில இடங்கள்ல லூப் ஹோல் இருந்தாலுமே ஒரு தரமான சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் தாங்க இது. அதே மாதிரி கிளைமேக்ஸ் பிஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். மலையாள சினிமா அலையில காணாமல் போன ஒரு நல்ல தமிழ் படத்துலையும் இதுவும் ஒன்று தாங்க. இந்த வீக்கெண்ட் நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கருத்தை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.